அந்த குழந்தை என்ன பாவம் செஞ்சது?
ஆமாங்க.
அப்பா யாரு? ப்ரூவ் பண்ணப்பட்டால் அது ரங்கராஜ் தானே. அப்ப ரங்கராஜ் கிட்ட இருந்து மெயின்டெனன்ஸ் வாங்குறதுக்கு அந்த குழந்தைக்கு உரிமை இருக்கு. எப்ப அது டிஎன்ஏ டெஸ்ட்ல ப்ரூவ் ஆச்சுன்னா இது ரங்கராஜ் குழந்தை அப்படின்னு ப்ரூவ் ஆச்சுன்னா.
டிஎன்ஏ டெஸ்ட் அப்புறம். ம்.
ஆசைதான் அப்படிங்கிறத விட இதெல்லாம் தேவைதாங்க. ரங்கராஜுக்கு இது தேவை. கட்டுன பொண்டாட்டியை தெருவில் நிறுத்திட்டு நீ என்ன செலிபிரிட்டி, நீ எதை சொல்ற இந்த சமூகத்துக்கு, இப்படி எல்லாம் களியாட்டம் ஆடுகிற பொழுது எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டித்தான் ஆகணும். நீ மாட்டிரு.
2 பேர் மேலேயும் குற்றம் இருக்கு. அப்படிங்கும்போது இவருக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்குமா?
அப்போ நேரத்திற்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய வாதத்தை மாற்றுகிற பெண்மணியாகத்தான் நான் இந்த பெண்மணியை பார்க்கிறேன்.
Cover story நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப நல வழக்கறிஞர் சாந்தகுமாரி மேடம் அவங்க தான் இருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா ஹரி?
நல்லா இருக்கேன் மேடம்.
சரி.
இப்போ சமீப காலமாக போய்கிட்டு இருக்கிற பிரச்சனை மாதம்பட்டி joy crizildaa இவங்களுக்கு இடையேயான அந்த பிரச்சனை தான் தீவிரமாக போயிட்டு இருந்துச்சு. அதோட தீவிரத்தோட விளைவாக என்ன பண்ணியிருக்காங்க இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இன்னைக்கு குழந்தையும் பிறந்துருச்சு. ஆனால் அவங்க ஒரு குடும்ப நல கோர்ட்டில் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, எனக்கும் என் குழந்தைக்கும் 6.5 லட்சம் ரூபா மாதம் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது ஒரு கணவனை விட்டு பிரியிற மனைவிக்கும் அவங்களோட குழந்தைகளுக்கும் தான் ஆஃப்டர் டைவர்ஸ் வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுப்பாங்கன்னு இவ்வளோ நாள் நான் அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவங்க கேட்கும் பொழுது இது எந்த அளவுக்கு சாத்தியமான ஒரு விஷயம்?
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கிற மாதிரி அல்ல.
ம்.
நீங்க அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
மெயின்டெனன்ஸுக்கு யாருக்கு கொடுக்கறது அப்படின்னா, இல்லை கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் டைவர்ஸ் ஆகி அந்த மனைவிக்கு அந்த குழந்தைக்கு தான் கொடுக்கணும்னு. அது ரொம்ப தப்பான ஒரு கண்ணோட்டம். உங்களுக்கு தெரியலை, சட்டம் தெரியலை, அவ்வளோதான்.
ம்.
அதுக்காக வருத்தப்படாதீங்க. நம்ம அன்றாடம் சட்டம் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்மளும்.
கண்டிப்பாக.
என்ன விஷயம்னா, இந்த அம்மா தனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கு.
ம்.
நம்ம பார்த்த ஃபோட்டோக்களில் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை தான் மாதிரி தான் அவங்களும் இருந்தாங்க.
ம்.
ஆனால் ரெண்டு பேருக்குமே தெரியும் இவர்கள் செய்து கொண்ட திருமணம் செல்லத்தக்கது அல்ல, வேலிட் மேரேஜ் கிடையாதுன்னு மாதம்பட்டிக்கு தெரியாதா?
ம். கண்டிப்பாக தெரியும்.
மாதம்பட்டியோட ஒய்ஃப் இருக்காங்கன்னு மாதம்பட்டிக்கு தெரியாதா? ரெண்டு குழந்தை இருக்குன்னு தெரியாதா? சரி, இந்த அம்மா ஒருத்தரை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கணக்கு பார்க்குறவங்க தானே. எப்படி ஏது என்ன, பெற்றோர் இருந்தால் பெற்றோர் அல்லது பெண்களே தங்கள் துணையை தேர்ந்தெடுக்கிற பொழுது அவங்களும் கூட நமக்கு ஈக்குவலான ஆளா என்ன ஏது எல்லாம் தானே பார்த்துருப்பாங்க.
கண்டிப்பாக.
அப்போது ஒரு கல்யாணம் பண்ணும்போது அடிப்படையான விஷயம் இவங்க என்ன பார்த்துருக்கணும்?
பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் எப்போது நம்ம
பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனில் என்ன வந்திருக்கும்? இந்த ஆளுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, மனைவியை இன்னும் விவாகரத்து பண்ணலை, 2 குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
தெரிஞ்சே இந்த அம்மா கல்யாணம் பண்ணியிருக்காங்கங்கிறது தான் நான் நினைக்கிறது. ஏன்னு கேட்டால், இந்த பிரச்சனை வந்த பிறகு ஊடகங்களில் யூடியூப்பில் ஒரு இதில் பார்த்தேன், ஏங்க உங்களுக்கு வந்து அவர் கல்யாணமானவர் தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கமிஷனர் ஆஃபீஸ்லேயே ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போதும் நான் நினைக்கிறேன். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவர் நான் ஜுடிஷியல் செப்பரேஷன் பண்ணிட்டேன் என்னுடைய மனைவியை அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஸோ அவருக்கு மனைவி இருப்பது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஜுடிஷியல் செப்பரேஷன்னா அவங்க பிரிஞ்சு வந்திருக்காங்கன்னு உனக்கு தெரியும். தெரியாமல் ஒன்றும் நீ அப்பாவி இல்லை கல்யாணம் பண்ணிட்டு போகிறதுக்கு. இப்போ இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, அவருக்கு மனைவி இருக்கிறதே எனக்கு தெரியாது, அவருக்கு கல்யாணம் இருக்கிறதே எனக்கு தெரியாது. அப்போது நேரத்திற்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய வாதத்தை மாற்றுகிற பெண்மணியாகத்தான் நான் இந்த பெண்மணியை பார்க்குறேன்.
ம்.
முதல்ல ஜுடிஷியல் செப்பரேஷன் ஆயிடுச்சுன்னு சொன்னார், அது ஒரு வார்த்தை.
ம்.
நீ டைவர்ஸ் பண்ணிட்டு வா நம்ம பண்ணிக்கலாம்னு சொன்னார். இந்த நல்ல பொண்ணு கெட்ட பொண்ணு வரையறைக்குள்ளேயே நான் வர முடியாது, நான் வரல.
ம்.
ஆனால் ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு புருஷன் இருக்கார், அவர் மூலமாக பிறந்த குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தைய நீங்கள் ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நீங்கள் திரைத்துறையிலே சந்தித்த ஒரு நபர், அந்த மாதம்பட்டி ரங்கராஜுங்கிறவர் வந்து கலினரி ஸ்கில்ஸ் நிறைய உள்ள ஒரு ஆள், சமையற்கலை வல்லுநர், நிறைய சம்பாதிக்கிறாரு, தனி ஃப்ளைட்டு வச்சுக்கிட்டு சிங்கப்பூர் மலேசியாலாம் போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு.
ம். ம்.
அப்போ நீங்கள் ஆளை எப்படி அசஸ் பண்ணுறீங்கன்னா, அவரை பார்க்கிற பொழுது அவருடைய வேலை செயல்திறன், அதில் இருந்து அவருக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் தெரியாமையெல்லாம் யாரும் கல்யாணம் பண்ணலை.
இந்த பிரம்மாண்டம் கண்டிப்பா கிடையாது.
இப்போ ஜாய் கிறிசில்டானா என்ன சொல்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு நிறைய படங்க பண்ணியிருக்காங்க, காஸ்டியூம் டிசைனர், நல்லா சம்பாதிக்கிறாங்க, இப்படி தானே சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போது எதற்காக நீங்கள் அந்த பையனை கல்யாணம் பண்ணீங்க? கல்யாணம் பண்ணுறது கூட விடுங்க சார், எதுக்குமா நீ போய் டைவர்ஸ் பண்ண உன் புருஷனை?
ஆனா இவர் பண்ணவே இல்லை.
அது கூட வேற விஷயம்.
ம்.
அவர் சொன்னாருன்னா நீ உன் கணவரை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வந்து நீ அவரோட கல்யாணம் பண்ணிப்பியா?
விவாகரத்து.
அதனால மாதம்பட்டி நல்ல வசதியான ஆள், வருமானம் நிறைய இருக்கு, ஸோ இவங்களோடு இருப்பது நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இந்த பொண்ணும் தன்னுடைய கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு இங்கே வந்து சேர்றாங்க.
ம்.
சரி, ஒரு ஆளை பற்றி நீங்கள் கேட்காம யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா சார்? சொல்லுங்கள்.
கண்டிப்பா பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக கிடையாது. யார் என்ன கதை? இந்த பொண்ணு இன்னைக்கு சொல்கிறா, அவர் 7-8 பெண்களோட அவருக்கு ஏற்கனவே தொடர்புண்டு. உனக்கே தெரியுதுல்ல, 7-8 பேரோட அவருக்கு தொடர்பு இருக்குன்னு.
அப்புறம் ஏன் கல்யாணம்?
அப்புறம் எதுக்காக நீ போய் அவனை கல்யாணம் பண்ற? 7-8 பெண்களை அவர் ஏமாத்தி இருப்பது உண்மையானால் உன்னையே ஏமாத்துருவார் அப்படின்னு உனக்கு தோணலையா? உனக்கு ஒரு படிப்பினை போல இல்லையா இது? அப்புறம் ஏன் why do you want to marry him?
கண்டிப்பா.
So இது யாரும் தெரியாம என்னன்னே புரியாம இப்ப சொல்றாங்க பாருங்க, மகளிர் ஆணையத்தின் முன்னாடி அவர் கல்யாணமானவர்னு எனக்கு தெரியாது, அவர் டைவர்ஸ் வாங்கிட்டார், இதெல்லாம் வந்து காதுல பூ வைக்கிற வேலை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
தெரியாது.
பியாண்ட் that, இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு வரேன். நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, யாருக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கொடுப்பாங்க?
ஆமா.
டைவர்ஸ் ஆனவங்களுக்கு தான் அப்படின்னு. அப்படி கிடையாது.
ம்.
கணவன் விட்டுட்டு போயிட்டாரு, குழந்தையோட தவிக்கிற ஒரு பெண் தனக்கும் குழந்தைக்கும் மெயின்டெனன்ஸ் கேட்க முடியும்.
ம்.
டைவர்ஸே பண்ண வேண்டாம், கேட்க முடியும், கட்டாயமாக கேட்க முடியும்.
கண்டிப்பா. ம்.
யார் கேட்கலாம்? மனைவி கேட்கலாம்.
ஆமா.
ஒரு பிள்ளைய வளர்த்து விடுறாங்க, அவன் வேலைக்கு போகிறான், நல்ல கம்பெனியில் இருக்கான், ஆனால் அப்பா அம்மாவை கவனிக்கலை, அவன் மெயின்டெனன்ஸ் கேட்கலாம்.
ம்.
அதுக்கு ப்ரொவிஷன் ஆஃப் லா உண்டு, குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் 125. ஸோ அப்பா அம்மாவுக்கு கொடுக்கணும், குழந்தைக்கு கொடுக்கணும், மனைவிக்கு கொடுக்கணும்.
ம்.
இது மெயின்டெனன்ஸ் நார்மலாக இதுதான். இப்படி இல்லாமல் இந்த பொண்ணுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்க முடியாதா அப்படின்னா கொடுக்க முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட காலமாக கணவன் மனைவியாக இவர்கள் வாழ்ந்திருந்தால் அப்படின்னு பழைய சட்டத்திலிருந்து ரொம்ப காலமாக அது இருந்த பழக்கத்தில் இருந்தது தான். ஆனால் இது தெரிஞ்சே வருமானத்திற்காக செய்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இது வந்து இதுதான் என் பொதுவான பார்வையும் கூட அப்படித்தான் இருக்குது.
கண்டிப்பா.
அதனால madhampatty வந்து ரொம்ப கரெக்டு, சூப்பர்மேனு, அவர் அப்படியெல்லாம் செய்யலை அப்படின்னு எல்லாம் பேசுறதுக்கு நான் வரல.
ம். ம்.
ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், அப்படித்தான் இந்த விஷயத்தை நான் பார்க்கிறேன்.
ம். கண்டிப்பா.
அவருடைய கலினரி ஸ்கில்ஸ் பற்றி எனக்கு ரொம்ப எக்ஸ்பர்டைஸ் பற்றி ரொம்ப பெரிய மதிப்பு மரியாதையெல்லாம் உண்டு.
ம்.
பட் அது மட்டுமே ஒரு மனுஷனை வந்து பெரிய ஆளாக்கிடுறது கிடையாது.
கண்டிப்பா.
மனப்பக்குவம், குடும்ப நடைமுறை, ஒழுங்கான செயல்பாடுகள், சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பது, இப்படி பல விஷயங்களை அடுக்கிட்டே போகலாம்.
ம்.
ஆனால் நீங்களும் ஒரு மனைவி இருக்கா, ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சே தான் என்ன பண்ணுறீங்க, இன்னொரு பெண்ணோட போய் உறவு வச்சுக்கிறீங்க.
தப்பு பண்றீங்க. ம்.
அந்த பொண்ணு மாதிரி சொல்கிற மாதிரி கேட்டால் இது 8வது கேஸு.
அந்த கால்குலேஷன்ல.
அந்த மாதிரி சொல்லுது 7 பேருக்கு அப்படின்னு, இது ஒரு 8வதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது வந்து ஒரு பொழுதுபோக்குக்கான விஷயம் அல்ல.
ம்.
ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லுவதும் அல்லது செய்து கொள்வதும், அதுவும் ஒரு பெண்ணு தனக்கு மனைவியான பெண்ணு ஊரெல்லாம் கூப்பிட்டு வச்சு அவ்வளோ அழகாக கல்யாணம் நடத்தி மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத அப்படித்தானே நமக்கு எல்லாம்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி நடந்த ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணையும் ஏமாத்தி இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறது வந்து உங்க மேல வச்சிருந்த மரியாதையை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில சரித்திருக்கிறது. அப்படிதான் நான் இதை பார்க்குறேன். ஸோ இதுல ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சே இந்த அம்மா கல்யாணம் பண்ணிட்டு இது மாதிரி பண்ணியிருக்கு, அது அதனால இந்த அம்மாவுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் வந்து முன்வைக்கிறேன்.
ஆமா மேடம்.
தெரியாமல்ல, தெரிஞ்சுதான் இதெல்லாம்.
தெரிஞ்சுதான்.
ரெண்டாவது, நீ என்ன படிக்காத பொண்ணையா சொல்லு?
எல்லாம் தெரிஞ்சவங்க தானே.
படிச்சு திரைத்துறையில இருந்து காஸ்டியூம் டிசைனரா அத்தனை பேர் இடத்துல வேலை செஞ்சுட்டு அந்த நடிகர்கிட்ட பழகி இந்த நடிகர்கிட்ட பழகி இப்படி பழகி எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்வது என்பது நகர்வுகளை திட்டமிட்டு காய் நகர்த்தி முன்னேறி வந்த உண்மையான உழைப்பாளி. கரெக்டா?
ஆமா.
அப்ப இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்ல முடியுமா?
நேக்குவாக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணுமே.
கண்டிப்பா எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தெரிந்தே இவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனா அவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு எனக்கும் வந்து வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படின்னு கேட்டிருக்காங்க. 6.5 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க.
சரி, வயிற்றுல வர்ற குழந்தை யாருடைய குழந்தை என்பதை தீர்மானித்த பிறகுதான் அந்த குழந்தைக்கு ஜீவனாம்சம் கேட்பதற்கான உரிமை இருக்கிறதா இல்லையா அப்படின்னு முடிவெடுக்க முடியும்.
டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான்.
டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பணும். டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பினா நிச்சயமா இவருடைய குழந்தை இருக்காது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அது ரங்கராஜுடைய குழந்தை தான், அதுதான் இருக்கும் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. எனவே ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருக்குமே அவர்களுடைய பேக்ரவுண்டு பார்க்கிற பொழுது இந்த தீராத விளையாட்டு பிள்ளைகளா அந்த மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ எந்த விதமான களங்கமும் இல்லாமல் இந்த பெண்ணுக்கு அந்த ஆணோடு கொண்ட உறவின் காரணமாக அந்த குழந்தை பிறந்திருந்தா அந்த குழந்தை என்ன பாவம் செஞ்சது?
ஆமா
அப்பா யாரு? ப்ரூவ் பண்ணப்பட்டால் அது ரங்கராஜ் தானே.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப ரங்கராஜ் கிட்ட இருந்து மெயின்டெனன்ஸ் வாங்குறதுக்கு அந்த குழந்தைக்கு உரிமை இருக்கு.
அந்த குழந்தைக்கு
அந்த குழந்தைக்கு இருக்கு. எப்ப அது டிஎன்ஏ டெஸ்ட்ல ப்ரூவ் ஆச்சுன்னா இது ரங்கராஜ் குழந்தை அப்படின்னு ப்ரூவ் ஆச்சுன்னா, ஆரம்பத்தில் நான் காசுக்காகலாம் இல்லவே இல்லை, நான் எதையும் வாங்க மாட்டேன், செட்டில் பண்ண வருகிறார்கள், என்னிடம் பேசுகிறார்கள், நான் அதற்காக இல்லை, நான் என்னுடைய உரிமையை, என் குழந்தையின் உரிமையை நிலைநாட்டுறதுக்கு வந்திருக்கேன்.
டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அப்புறம்.
அப்புறம் எப்படி 6.5 லட்சம் இப்போ போட்டிருக்கிற?
மந்த்லி.
இது முதல் தொடக்கம். இன்னொரு கேள்வி வந்து கேட்குறாங்க, இத்தனை நாள் அவங்க எங்கே போனாங்க? யாரு? ஸ்ருதி.
இப்போ வந்து அவங்க சப்போர்ட்டாலாம் பேசிட்டு இருக்காங்க.
அவங்க வந்து சப்போர்ட்டாக பேசுகிறாங்க அல்லது கையை கோத்துக்கிட்டு இவர் வர்றாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, தலையை கொடுத்தாச்சுங்க.
யாருக்கு?
கணவர்.
ரங்கராஜ் கிட்ட கழுத்தை நீட்டியாச்சு.
ஆமா.
இன்னும் இவர்களுக்குள் பிரிவினை நடக்கவில்லை, சட்ட ரீதியான பிரிவினை நடக்கவில்லை. 2 குழந்தைகள் இருக்கு அவளுக்கு.
ம்.
நீ உன் வயிற்றில் இருக்கிற கருவை சொல்றல்ல, அப்ப அந்த பொண்ணுக்கான அந்த 2 குழந்தைகளுக்கான உரிமை, அவளுக்கு ஒரு குழந்தை, அவளே உரிமை பெற்றிருக்கிறாள் ஜீவனாம்சம் வாங்க.
ம். 2 வளர்ந்த குழந்தைகள். ம்.
அப்ப அவ தன்னோட வாழ்க்கையை காப்பாத்திக்கணும்னு நினைப்பார்ல.
கண்டிப்பா.
எத்தனை வருஷமா குழந்தைக்கு ஒரு 10 வயசு 11 வயசு ஆயிருந்திருக்கு இப்போ
கண்டிப்பா. 12 வயசு கிட்ட இருக்கும்.
அந்த குழந்தைகளுக்கு.
ம்.
அப்போ இந்த 10 வருஷ காலமும் ரங்கராஜ் ஒன்றும் இப்படியே மாட மாளிகையில் யாராவது தூக்கி விட்டு போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்கார்ந்தவர் கிடையாது. அவங்க அப்பாவும் அவருமா சேர்ந்து அந்த தொழிலை விருத்தி பண்ணி நல்ல பேரோட இன்னைக்கு இருந்திருக்காங்க. அதை கெடுத்துட்டார் மகன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போது அந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்கள் ஸ்ருதிக்கு கொடுப்பாங்களா இல்லை அவங்களுக்கு கொடுப்பாங்களாங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
ஸ்ருதிக்கு தான் மேடம்.
ஸ்ருதிக்கு தான் வரும், அந்த குழந்தைகளுக்கு வரும்.
ஆமா.
இது ப்ரூவ் பண்ணப்பட்டால் வரும்.
ம்.
அதனால அவளுக்கு வாங்குறதுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்று கேட்டால் குழந்தைக்காக வாங்குவதற்கான உரிமை இருக்கிறது.
அவங்களுக்கும் தானே கேட்குறாங்க. நானும் வந்து ப்ரெக்னன்சியாக இருக்கேன், என்னால் வேலை செய்ய முடியாது, எனக்கும் தான் அவர் கொடுக்கணுங்கிற டிமாண்டையும் தானே அங்கே வைக்கிறாங்க.
கன்சிடர் பண்ணும் கோர்ட்டு, கன்சிடர் பண்ணுவாங்க.
ஆ. ஓகே.
உன்னை யாரு போய் அப்படி இருக்க சொன்னா? உன் கல்யாணம் சரியான கல்யாணமா இருந்தால் நீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணுமா?
கண்டிப்பா.
அது சட்ட ரீதியான கல்யாணம் இல்லை என்பதற்கு இன்னொரு சான்று என்னன்னு கேட்டிங்கன்னா, 2 பேரும் நேராக போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம்ல. ஏன் பண்ணலை? Because you know very well that that man is a married man. இன்னைக்கும் பொண்டாட்டி குழந்தைகள் இருக்காங்க, டைவர்ஸ் ஆகலை, எல்லாம் தெரிந்து தான். இல்லைன்னா எப்படி ஜுடிஷியல் செப்பரேஷன் ஒரு வார்த்தை வந்தது?
கண்டிப்பா.
நீ சொல்லியிருக்க வேண்டாமே, அப்போ உனக்கு தெரியும். சரி, நான் என்கிட்டயே ஒருத்தர் வந்து ஏதாவது இப்படி சொல்லிட்டா நான் என்ன கேட்பேன்? அந்த காப்பியை கொண்டாங்க கேட்போமா?
ஆமாம். எந்த ஒரு வக்கீலாக இருந்தால் அதை கேட்பாங்களே.
அதான் வக்கீலே வேண்டாங்க, இந்த பொண்ணு அவர் கல்யாணம் பண்ணிக்க போகுது, இவர் சொல்லிட்டாருங்கிறாங்கல்ல, அதை காட்டுன்னு கேட்க மாட்டாங்களா?
ஆ. அதை காப்பி கொடுங்க. ஆ. கேட்பாங்க.
கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ எதையோ விரட்டி கொண்டு இந்த பெண் போகிறார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால முழுக்க முழுக்க ஜாய் கிறிசில்டா மேலே தவறு அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது.
2 பேர் மேலேயும் தான்.
ஏன்னா 2 பேரும் தான் ஒரு காரியத்தை, ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து செய்கிற காரியத்தை செய்தவர்கள் இவர்கள் இருவரும்.
ம்.
நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட ரங்கராஜ் எனக்கு இந்த பொண்ணை தெரியாது, இவளோட நான் இல்லை, ஒரு இடத்துல கூட சொல்லலை, ஒரு இடத்துல கூட சொல்லலை அப்படின்னு he also admits that he has a relationship with that woman.
சொல்லவே இல்லை.
சரி, நீயும் படித்தவன் தானே, நீயும் இந்த மாதிரி பெரிய அளவில் தானே இருக்க, உனக்கு தெரியாதா இப்படியெல்லாம் கட்டி நெத்தியில போட்டு வச்சு? அதுவும் வீடியோ பார்த்தீங்களா நீங்கள்? ஹாய் பொண்டாட்டி,
ஆமாம்.
ரொம்ப வைரல் ஆனிச்சு அந்த வீடியோ.
உண்மையிலேயே அரேஞ்ச்டு மேரேஜில் அல்லது காதல் திருமணத்தில் இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகள் கூட அப்படி கொஞ்சிக்க மாட்டாங்க. அப்ப நீ பொண்டாட்டின்னு அவளை நம்ப வச்சிருக்கிற,
ம்.
புரியுதா? அதுக்காக கேட்கிறா அவ பணம்,
அந்த வார்த்தைக்காக.
அந்த வார்த்தைக்காக கேட்கிறா.
ம்.
சரி, ரெண்டு பேரும் அப்ப என்ன பண்ணிருக்கணும்? நீங்க ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கணும்.
ம்.
என்னுடைய மனைவி இந்த மாதிரி இன்னும் எங்களுக்குள்ள பிரிவினை இல்லை, மன வருத்தத்தில் தான் நாங்கள் இருக்கோம், எனக்கு 2 குழந்தைகள் இருக்கு, ஆனாலும் உன்மேல் உள்ள ஆசையால் நீயும் விரும்பி என்னை காதலிப்பதனால, என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்கறதுனால நான் வந்து உன்னோடு வாழ்வதற்கு சம்மதிக்கிறேன்.
ம். இது மாதிரி ஒன்று ஒரு அக்ரிமெண்ட் ஆச்சு போட்டுரும்.
அப்படி போட்டு இதில் பிற்காலத்தில் நான் இதை கொடுக்குறேன் உனக்கு, நான் உனக்கு இதை கொடுத்து செட்டில் பண்ணி அனுப்புகிறேன்.
ம்.
இல்லையா அவ என்ன சொல்லியிருக்கணும்? எனக்கு பணம் எதுவும் வேண்டாம், உன்னோட வாழ்ந்தா 10 நாள் வாழ்ந்தாலும் எனக்கு போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ இருந்திருக்கலாம்.
அது வேறு.
அந்த மாதிரியும் எந்த அக்ரிமெண்ட்டும் கிடையாது. அதனால நீ மறுக்காத பட்சத்தில், யார் ரங்கராஜ மறுக்காத பட்சத்தில், இந்த உறவு எனக்கு இல்லை, அதனால் தான் கரு உருவாயிருக்கிறது என்று அவள் சொல்லுவது தவறு அப்படின்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ஆர்டர் பண்ணி போயிட்டு வந்தால் தான்
இதுக்கு ஒரு விடை கிடைக்கும்.
இது வந்து ஒரு விடை கிடைக்கும்.
இல்லை மேடம், இப்போ என்னதான் இருந்தாலும் அவங்க ஒரு குற்றச்சாட்டு, ரெண்டு பேர் மேலேயும் குற்றம் இருக்குது. அப்படிங்கும் போது இவருக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கிறதுக்கான தண்டனை கிடைக்குமா? அது எப்படிப்பட்டதாக இருக்கும்?
பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, நம்பிக்கை மோசடி.
ம்.
நீ தான் என் மனைவி என்று சொல்லி அவளை நம்ப வைத்து தான் ஏற்கனவே டைவர்ஸ் வாங்கிவிட்டதாக பொய் சொல்லி திருமணம் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் பிரீச் ஆஃப் ட்ரஸ்டில் கேஸும் கீழே நீங்கள் தண்டனை பெறுவீர்கள்.
ம். ம்.
அது ப்ரூவ் பண்ணுறது என்ன சாதாரண விஷயமா? நம்ம முதலிருந்து அதைத்தான் நம்ம பேசிக்கிட்டு வரோம், சரியா?
ம்.
ஏமாத்திட்டாரு, சீட்டிங் கேஸு எல்லாம் முடிஞ்சு போச்சு, உனக்கு தான் எல்லாம், நான் தான், நானே உனக்கு தான், நீ வா நம்ம அங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படின்னு. ஸோ அதில் சீட்டிங் கேஸில் வரலாம், கிரிமினல் குற்றங்களில்.
ம்.
ஆனால் அடல்ட்ரியில் வராது.
ஓகே.
தவறான உறவு அப்படின்னு சொல்லுவாங்க, திருமணத்தை மீறிய பந்தம் அப்படிங்கிறதுக்குள்ளே இது வரும்.
அதில் ம். ம்.
முன்னையெல்லாம் கள்ள தொடர்புன்னு சொல்லுவாங்க, ஆனால் இப்பெல்லாம் வந்து சொல்லக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம்.
அந்த அடிப்படையில் தவறான உறவு அப்படின்னு தான் இது சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? இன்னும் 4 பேர்கிட்ட போயிட்டு வந்தாலும் தண்டனை கிடையாது. ஏன்னா உரிமையெல்லாம் கிடையாது.
அவங்களோட உரிமைங்க.
அடல்ட்ரி தப்பில்லை, அரசாங்கமே அறிவிச்சிருக்குது பாருங்களேன்.
தப்பு இல்லை.
அடல்ட்ரி என்பது குற்றம் அல்ல. தவறான உறவு கொள்வது, திருமணத்துக்கு மீறிய உறவு கொள்வது மனைவி உயிரோடு இருக்கும்போதே அல்லது விவாகரத்து ஆகாமலே அப்படி வாழ்கிற போதே நீ போய் இன்னொரு பெண்ணோட உறவு வச்சுக்கிட்டீங்கன்னா அது தவறான உறவு தானே.
ஆமா.
அப்புறம் ஸோ அந்த மாதிரியான உறவுகளில் என்ன கிடைக்குமோ அதுதான். இப்போது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் பேசுகிறேன். இன்றைக்கும் கூட இரண்டாவது மனைவிகள் தங்களுடைய கணவர்களோடு நீண்ட காலமாக இருக்கிறார். முதல் மனைவி ஒரு இடத்துல இருப்பார், இரண்டாவது மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க.
ரெண்டு பேருக்குமே அது தெரியும்.
ரெண்டு பேர் வீட்டுக்கும் இந்த போயிட்டு வராரு. இன்னைக்கு திங்கட்கிழமை இந்த வீடுனா செவ்வாய்க்கிழமை அந்த வீடு, புதன்கிழமை இந்த வீடுனா அப்படி, அல்லது இந்த வாரம் முழுக்க ஐயா அங்கே இருப்பாங்க, அடுத்த
கண்டிப்பா.
ஆனால் அதில் யாருக்காவது பெரிய உரிமை இருந்திருக்கா பாருங்க. அதனால இந்த மாதிரியான பழக்கங்கள் நம்முடைய தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பரவலாக விரவி கிடக்கிறது, இன்னொரு பொண்ணை வச்சுக்கிறதுங்கிறது. ஸோ அது நிறைய பெண்கள் இப்படி நடக்கிறாங்க, பாலியல் வன்முறை இல்லை, மோசமான ட்ரெஸ்ஸப் பண்ணிக்கிறாங்க, இல்லை கணவரை இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாம் பேசுகிற வரைக்கும் ரொம்ப இனிக்குது. ஆனால் ஆண்களோட ஒழுக்கத்தை பற்றி இந்த சமூகம் பேசுவதே கிடையாது. உண்மைதானே? ரங்கராஜ் கேஸில் ரங்கராஜ் செஞ்சது தப்புன்னு சொல்கிறவங்க ரொம்ப கம்மி தான்.
கிறிசில்டா மேலதான் அதிகமான.
ஆமாம், கிறிசில்டா மேலே தான் சொல்கிறாங்க. ஏன் அவ போனா, அவன் தெரிஞ்சவ தானே அப்படின்னு தானே கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு ஒரு பர்சனாலிட்டி, செலிபிரிட்டி அப்படின்னெல்லாம் ரங்கராஜ சொல்கிறீங்க இல்லையா?
ஆமா.
அது எப்படின்னு கேட்டால், பொது வாழ்க்கையில் மட்டும் அல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் நீ ஒழுக்கமானவனாக இருக்கணும்.
ம். அதான சமூகத்துல பிரதிபலிக்கும்.
அதுதானே பிரதிபலிக்கும்.
ம்.
நீங்கள் வந்து ரொம்ப மோசமான முன்னுதாரணமாக இருக்கீங்க. எனக்கு ரொம்ப கவலை என்னன்னு கேட்டால், உன்னை பார்க்குறவங்க எப்படி யூடியூப் பார்க்காம குழந்தைகள் இருக்கிறதில்ல, ஸ்கூலுக்கு போகிற காலத்துலேயே எல்லாரும் பார்த்துறாங்க. இப்போ அதை பார்க்குற குழந்தைகள் என்ன நினைப்பாங்க? ஓ, இப்படி பண்ணிட்டு ஏமாத்தலாமா,
இது ஒரு இயல்போ அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருவாங்க.
இது வந்து சரியானது தானா, இது ஒன்றும் தப்பு இல்லையா, ஏன் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணலை?
ஆ. ம்.
அப்போ இந்த மாதிரி நடந்துக்கிட்டா நம்மளை எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அடல்ட்ரி குற்றம் இல்லை. அடல்ட்ரினா என்னன்னே புரிஞ்சுக்காத பக்குவத்தில் இருக்கிற பசங்க கூட இருக்காங்க.
ம்.
இளம் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா பாலியல் உணர்ச்சி குறித்த புரிதலோ அல்லது இந்த மாதிரி அடல்ட்ரினா என்னன்னோ தெரியாமல் இருக்கிறவங்க, இருந்துக்கலாம்ப்பா, ஒன்று என்ன நாலு கூட இருந்துக்கலாம் அப்படின்னு.
ம்.
அப்போ சமூகத்திற்கு முன்னுதாரணமாக ஒழுக்கமாக வாழ வேண்டிய நீங்கள் ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கிறீர்கள்.
என்னோட கடைசி கேள்வி என்னன்னா, அந்த 6.5 லட்சத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ம்
நீதிமன்றம் என்ன ஒரு உத்தேசமா கேட்குறேன் மேடம். அந்த 6.5 லட்சம் மந்த்லி அப்படிங்கிறது பெரிய அமௌண்ட்டு, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? நீதிமன்றம் என்ன சொல்லும்?
இப்போ joy crizildaa அவள் வந்து வேலையே இல்லாமல் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கல. அவள் இது வரைக்கும் 4-5 படங்களுக்கு மேலே காஸ்டியூம் டிசைனராக இருந்திருக்கா.
ம்.
ஒரு படத்துக்கு எவ்வளோ வாங்கியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நல்ல அமௌண்ட்டு தான் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம்.
நான் எண்ணிக்கையில் சொல்ல விரும்பலை.
சரி.
அப்படின்னா அந்த பொண்ணு இது வரைக்கும் உழைச்சி சம்பாரிச்சிருக்கிறா, அதுதானே உண்மை.
ம். ஆமாம்.
இந்த உறவுனால தானே அவள் வேலைக்கு போகிறது தடைப்பட்டு போயிடுது.
பெரிய பெரிய பிரச்சனைகள்ல சிக்கினது.
நிறைய பெரிய பிரச்சனைகள் சிக்கினதுனால முன்னதாகவே கூட நீ ஏன் போகிற, நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு கூட நம்ம தலைவர் சொல்லியிருக்கலாம், அந்த ஹோப் கொடுத்துருக்கலாம்.
ம். அந்த ஹோப் கொடுத்துருக்கலாம்.
அப்படி இல்லை, இவளாலேயே போக முடியல. நார்மலாகவே கர்ப்பம் ஆகிற அந்த முதல் 3-4 மாதங்களுக்கு பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்.
தலை சுற்றல் இருக்கும், வாந்தி மயக்கம் இருக்கும், கிட்டினஸ் எப்பவுமே இருக்கும். அது அப்போ அது அந்த ஒரு 3 மாதம்ங்கிறது பெரும்பாலான கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப கடினமான காலமாக இருக்கும். படுத்தே கிடப்பாங்க, எதை சாப்பிட்டாலும் வாமிட் ஆகும்.
ஆமாம்.
ஸோ அதையெல்லாம் கடந்து தானே இவ்வளோ வந்திருக்கணும். ரைட்டாக ராங்க. இவ ஒரு தாய், அந்த குழந்தைக்கு தாய்.
ம்.
அந்த பெண்ணை நான் அப்படி தான் பார்க்குறேன். அப்படி பார்க்கிற பொழுது அந்த டைமில் வேலைக்கு போக முடியுமா? வேலைக்கு போகல, எனக்கு சம்பாதனை இல்லை, நீ இவ்வளோ நாள் என் வீட்டுக்கு வந்துட்டு இருந்த, நீ எது வேணாலும் கொடுத்துட்டு இருப்ப இல்லையா?
முடியாது, முடியாது.
இல்லை பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்ப, இல்லைன்னு யாரும் சொல்லலையே, இல்லைன்னு சொல்லலையே, அதனால் எதுவும் இல்லை கொடுத்துட்ருப்ப.
இல்லை. ஆமாம், யாருமே சொல்லலை. இல்லை,
இப்போ அது நின்று போச்சு. இப்போ அவள் என்ன பண்ணுவா?
கேட்க தான் செய்வாங்க.
இப்போ உடனடியாக போய் ஒரு ஃபிலிம் ப்ரொடக்ஷன் யூனிட்டில் போய் இந்த மாதிரி நான் இதை அவளை கூப்பிடுவாங்களா இனி அவளை சீக்கிரத்தில் ஒதுக்குவாங்க அல்லது பயன்படுத்தி கொள்வார்கள்.
ஒதுக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஆமாம்,
இந்த ரெண்டும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது அப்படி வேலை கிடைக்குமா? வேலை கிடைச்சா தானே சம்பாத்தியம்.
கண்டிப்பாக.
சரி, இப்போ டெலிவரி ஆயிடுச்சு, சரியா?
ம்.
என்ன சொல்லிட்டு இருந்தாங்க ஜாய் கிறிசல்டா? ரங்கராஜுக்கு பெண் குழந்தை என்றால் பேராசை,
ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
அதனால் எனக்கு பெண் குழந்தை தான் வேணும், பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னுலாம் சொல்லி இன்னைக்கு ஆண் குழந்தையாயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான்.
ம்.
அதுக்கு யாரோட தப்புல பிறந்தாங்கிறத விட அதுகளுக்கு என்ன தெரியும், சரியா?
கண்டிப்பாக.
ஸோ இந்த அம்மா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த உறவுனால தடைப்பட்டு போயிருக்கிறது.
ம்.
ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 5லிருந்து 10 லட்சம் சம்பாதிப்பாங்கன்னா அது இவ்வளவு காலமும் சம்பாதிக்க முடியாமல் போயிருக்கு.
ம்.
இதுக்கு நடுவில் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அந்த லேடிக்கு ஆயிருக்கும், கட்டாயமாக ஆகும்.
ம். ஆமாம்,
டாக்டரை பார்த்து தான் ஆகணும், டெஸ்ட்டுகள்லாம் எடுத்து தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் தெரிஞ்சு தான் இருக்கும்.
கொடுத்து தான். ஆமாம்.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கிற பொழுது செலவு அப்படிங்கிறது இருந்திருக்கு, வருமானம் என்பது இல்லை.
ம்.
எனவே எனக்கும் என் குழந்தைக்கும் கொடுங்க. நான் மாதம் 5 லட்சம் சம்பாரிச்சிட்டு இருந்தேன்.
எனக்கு அதை விட ஒரு என் குழந்தைக்கு சேர்த்து.
அதான் பையன் ஒருத்தன் இருக்கானே, பையனுக்கும் சேர்த்தே நான் கேட்குறேன் அப்படின்னா 6.5 லட்சம் கேட்டாக்கா கொடுத்துருவாங்களா அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம். அதுதான்.
ஆசைதான் அப்படிங்கிறத விட இதெல்லாம் தேவைதாங்க. ரங்கராஜுக்கு இது தேவை.
ம்.
கட்டுன பொண்டாட்டியை தெருவில் நிறுத்திட்டு நீ என்ன செலிபிரிட்டி, நீ எதை சொல்ற இந்த சமூகத்துக்கு?
ம்.
இப்படியெல்லாம் களியாட்டம் ஆடுகிற பொழுது எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டித்தான் ஆகணும். நீ மாட்டியிருக்க. எனக்கு வந்து உங்க மேல பரிதாபம் வரவில்லை. ஆனா அத்தனைக்கு பிறகும் தன் கணவன் இன்னொருத்தையோடு பொய்யான திருமணம் செய்து கொண்டு அவளுக்கு பிள்ளைய கொடுத்துருக்கான்னு தெரிஞ்ச பிறகும் கூட கணவன் கையை கோர்க்கிற பொழுது வேண்டாம்னு சொல்லாம அங்கங்க போயிட்டு வருதே அந்த ஸ்ருதி பொண்ணை நினைச்சு பார்த்தீங்களா?
அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. என் கணவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் நான் வந்து சப்போர்ட்டாக இருப்பேன், நம்மள்ட்டேருந்து கணவரை பறிக்க பார்ப்பாங்க அப்படின்னு அவங்க சப்போர்ட்டிவாக தான்.
வேற எப்படி சார் பேச முடியும்? கணவன் தானே ரைட்டர்றாங்க, அப்ப அதுதானே பேசுவாங்க.
கண்டிப்பாக.
அது பேசுறதுனால அவள் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்கிறாள். ரங்கராஜனுடைய மனைவி என்கிற இருப்பை அந்த பெண்ணு வந்து அப்படியே சாலிடா தக்க வச்சுக்கிற. இப்போ அந்த பொண்ணு இந்த கல்யாணம் செல்லாதுன்னு கேஸ் போட்டுச்சுன்னு வைங்களேன்.
ஸ்ருதி.
ஸ்ருதி வந்து ஜாய் கிறிசில்டாவுக்கும் இது இந்த ரங்கராஜுக்கும் நடந்திருக்கிற திருமணம் பொம்மை கல்யாணம், அந்த கல்யாணம் உண்மையானது அல்ல, அது செல்லாது என்று அறிவிக்க கோரி வழக்கு போட்டா நிச்சயமா ஸ்ருதி தான் ஜெயிப்பாங்க.
ம். ம்.
அது ரங்கராஜை காப்பாற்றும். யாரிடமிருந்து?
ஜாய் கிறிசில்டாலேருந்து.
ஜாய் கிறிசில்டாவிடமிருந்து. ஆனா அந்த குழந்தை உண்மையிலேயே அவரோட தான் இருந்தா இந்த கல்யாணத்தை வேணா இந்த உறவுல வச்சுக்க முடியும். அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமையும் நீ செஞ்சுதான் ஆகணும்.
ம். அவங்களுக்கு செய்யலைனாலும் குழந்தைக்கு செய்யணும்.
இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, முக்கியமான விஷயம்.
ம்.
ஜாய் கிறிசில்டாங்கிற பேர் என்ன சொல்லுது? அந்த அம்மா எந்த மதத்தை சார்ந்தவர்கள்?
கிறிஸ்டின்.
கிறிஸ்டின்.
ம்.
கல்யாணம் பண்ணியிருக்கிறது யாரு?
ஹிந்து.
ஹிந்து. எந்த முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க?
ஹிந்து முறைப்படி.
ஹிந்து முறைப்படி. இந்த கல்யாணம் செல்லுமா? செல்லாது.
ம். அது ரிஜிஸ்டர் பண்ணணும் அதுக்கு.
அது ஒருவேளை ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் அப்பதான் அது செல்லுபடியாகும்.
ஆமாம், செல்லும்.
அதனால ஜாய் கிறிசில்டா இந்த வழக்கையில் வந்து தான் தான் மனைவி அப்படின்னு ரங்கராஜுக்கும் எனக்கும் நடந்த கல்யாணம் வந்து நியாயமான கல்யாணம், அதனால என்னை அவருடைய மனைவியாக என்னை அறிவிக்க வேண்டும் என்று கோரினால் அவங்க நிச்சயமாக அந்த வழக்கில் தோற்று போயிடுவாங்க. அதனால் எதை சொல்ல வந்தேன்னா, செல்லாத கல்யாணத்தை செல்ல வைக்க முடியுமா?
அவங்க வார்த்தையில செல்ல வைக்கலாம், ஆனா சட்டம்னு ஒன்று இருக்குல்ல.
ஒன்று நடக்க சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது செல்ல விட பார்ப்போமே.
கண்டிப்பா மேடம். ஓகே,
நானும் கூட ஆவலோடு இருக்கேன். எதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும், பாவம் அந்த குழந்தை என்ன சார் பண்ணுச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களை போல இது அவரை போல எனக்கும் இருக்கிறது.
கண்டிப்பா மேடம்.
பார்ப்போம்.
ஓகே மேடம், உங்களோட
ஆனால் இது வந்து பப்ளிக் ஃபிகர்ஸ்க்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்கணும் சார்.
கண்டிப்பா மேடம்.
இந்த காதல் மன்னர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அரசியல், கலை, இலக்கியம், இதில் எல்லாத்துலையும் எல்லா துறைகளிலும் இருக்கிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் ஒரு
நான் அப்படி தனிப்பட்டு இவங்களை மட்டும் 4 பிரிவு மட்டும் இல்லை, நிறைய பிரிவுகளில் இது நடக்கிறது. அதனால அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறது இந்த வழக்கு. சரியா இல்லைன்னா நீங்கள் உங்களை நீங்களே சரி பண்ணிக்கோங்க, திருத்திக் கொள்ளுங்கள் என்று இந்த காதல் மன்னர்களுக்கு தெரிவிக்கிற வழக்காகத்தான் நான் இந்த ரங்கராஜ் வழக்கை பார்க்கிறேன்.
கண்டிப்பாக மேடம், உங்களோட நேரத்திற்கும் உங்களோட வார்த்தைகளுக்கும் மிக்க நன்றி மேடம்.
நன்றி.